வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதா. நாட்டின் 79வது சுதந்திர தின விழா சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். காரைக்குடியில் குளோபல் மிஷன் மருத்துவமனையில் குளோபல் வலி நிவாரண மையத்தை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி திறந்து வைத்தார். லெனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிறுவன தலைவர் கூத்தக்குடி சண்முகம் 102வது பிறந்தநாள் விழா கட்சியின் பொன்விழா ஆண்டு பொதுச் செயலாளர் கே. ஸ்டாலின் தலைமையில் கொண்டாடினர். சிங்கம்புணரியில் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அறிவமுது அறக்கட்டளை சார்பில் சீருடைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு திருப்பத்தூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ அருணகிரி தலைமை தாங்கினார். திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன், ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் 81ஆம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். கிரீன் பார்க் இன்டர்நேஷனல் பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளியின் சேர்மன் சுலைமான் பாதுஷா தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின உரையாற்றி தலைமை தாங்கினார். இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு காரைக்குடி சட்டமன்ற தொகுதி கட்சி அலுவலகத்தில் எஸ். மாங்குடி தேசிய கொடி ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளியில் மாதிரி இளைஞர் பாராளுமன்றம் நடத்தப்பட்டது. இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர திருநாளை முன்னிட்டு காரைக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் தேசிய கொடியினை காரைக்குடி மாநகர மேயர் முத்துதுரை ஏற்றி வைத்தார். காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காரைக்குடி கிளை மற்றும் சிவகங்கை மாவட்ட அரசு தலைமை பொது மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்திய 19ஆம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். பிரம்மாண்டமாக நடைபெற்ற பேச்சரங்கில் பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் அசத்தல் பேச்சு. திருப்பத்தூர் சிவகங்கை மெயின் ரோட்டில் உள்ள ஸ்ரீ முத்தையா மெமோரியல் கல்லூரியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் கல்லூரியின் தாளாளர் வெளியாரி காசிநாதன் கொடியேற்றி சுதந்திர தின உரை நிகழ்த்தினார். நற்குப்பை பேரூராட்சியில் 79வது சுதந்திர தின விழா செயல் அலுவலர் பசலிகா ஜான்சி முன்னிலையில் பேரூராட்சி மன்ற சேர்மன் KPS Palaniappan தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். திருப்பத்தூர் துணை மின் நிலையத்தில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு செயற்பொறியாளர் ஜான் எஃப். கென்னடி தேசிய கொடியை ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். காரைக்குடி ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. காரைக்குடி நேஷனல் கேட்டரிங் கல்லூரி சார்பில் கல்லூரி வளாகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு நேஷனல் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் லயன் எஸ். சையது தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பள்ளியின் தாளாளர் ஹாஜி பாபா அமீர் பாதுஷா தலைமையில் கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் ஹாஜி பாபா அமீர் பாதுஷா தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார்.
காரைக்குடி அழகப்பா புரோம் லயன்ஸ் கிளப் சார்பாக இளப்பக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பரிசுகள், புத்தகங்கள் வழங்கினர். கண்டரமாணிக்கத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டி நடத்தினர். சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் 79வது சுதந்திர தினம் கொண்டாட்டம் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல் ஆய்வாளர் குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா கிளை நூலகத்தில் 79வது சுதந்திர தின விழாவில் நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் கொடியேற்றினார். மவுண்ட் சியோன் சில்வர் ஜூப்ளி CBSE பள்ளியில் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் நகர் SDPI கட்சியின் சார்பாக 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாடினர். காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கல்லூரியின் வரலாற்றுத்துறை தலைவர் முனைவர் நிலோஃபர் பேகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தேசிய கொடியேற்றினர். திருப்பத்தூர் கான்ஃபா நகரில் உள்ள மஸ்ஜித் அக்ஷா ஜும்ஹா பள்ளிவாசலில் 79வது சுதந்திர தின கொடியேற்றும் விழா பள்ளி நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தாரர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நற்குப்பை பேரூராட்சியில் உள்ள சாத்தப்பா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா பள்ளி தலைமை ஆசிரியர் காளிதாஸ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் அருகே வேலங்குடி அரசு பள்ளியில் பணியாற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ஜேம்ஸ் வார்டன் செல்லத்துரை தான் பணியாற்றும் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் பங்கேற்று சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை வேடமடைந்து மாணவர்களிடையே சுதந்திர போராட்ட செய்திகளை பகிர்ந்து கொண்டாடி மகிழ்ந்தார். தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.